சிந்துபாத். சிந்துபாத்னு ஒரு வியாபாரி இருந்தான். அவன் வணிகம் செய்ய உலகம் முழுவதும் சுத்தி வந்தான். ஒரு சமயம் அவன் பயணம் செஞ்ச கப்பலை ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு இடத்துல நிறுத்தினாங்க. அப்போ சிந்துபாத் நல்லா தூங்கிட்டான். அவன் முழிச்சு பார்க்கும்போது
என்ன இது, யாரையும் காணுமே, கப்பல் எங்க போச்சு? நான் இந்த தீவுல தனியா மாட்டிக்கிட்டேனே.
என்ன செய்யறதுன்னு புரியாம அப்படியே நடந்துட்டு இருந்தான். அப்போ அங்க திடீர்னு இருள் சூழ்ந்துருச்சு.
ஒருவேளை மழை வருமா?
மேல பார்த்த சிந்துபாத்துக்கு அதிர்ச்சியா இருந்தது.
அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய பறவை! இது ராஜ கழுகு மாதிரி இருக்கே. இது ரொம்ப ஆபத்தான பறவையாச்சே.
அந்த பறவை முட்டை மேல போய் உக்காந்தது.
ஆஹா, ஒரு நல்ல யோசனை. இந்த பறவையோட கால்ல என்ன கட்டிக்கிட்டேன்னா இந்த தீவை விட்டு வெளியே போயிடலாமே.
அந்த பறவை மலைக்கு பக்கத்துல போச்சு. சிந்துபாத் தன்னை பறவையோட கால்ல இருந்து விடுவிச்சுக்கிட்டான்.
இதெல்லாம் பெரிய பெரிய மலையா இருக்கே, இதுல எப்படி ஏற முடியும்?
அங்க தரையெல்லாம் பலவிதமான வைரம் வைடூரியம்னு விலைமதிப்பற்ற கற்கள் இருந்துச்சு. அதை பார்த்து சிந்துபாத் பிரமிச்சு போனான். பொழுது சாஞ்சிட்டதால சிந்துபாத் தப்பிக்க வழி தெரியாம யோசிச்சுட்டு இருந்தான். திடீர்னு அவனுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு.
வியாபாரிங்கெல்லாம் மாமிசத்துல பசை தடவி இங்க தூக்கி எறிவாங்க. அந்த மாமிசத்துல நிறைய விலை உயர்ந்த கல்லெல்லாம் ஒட்டிக்கும். கழுகு அந்த மாமிசத்தை எடுத்துட்டு போய் தன் கூட்டில் வச்சுக்கும். அதுலேந்து வியாபாரிங்க விலை உயர்ந்த கல்லெல்லாம் எடுத்துக்குவாங்க.
சிந்துபாத் தன் பை நிறைய விலை உயர்ந்த கல்லெல்லாம் நிரப்பிக்கிட்டான். ஒரு மாமிச துண்டோட தன்னையும் சேர்த்து கட்டிக்கிட்டான். கழுகு அவனை மாமிசத்தோட தூக்கிட்டு போய் அதோட கூட்டுல போட்டுடுச்சு. அங்கிருந்து ரொம்ப தூரம் நடந்து நடந்து ஒரு நகரத்துக்கு வந்துட்டான். அப்புறம் சிந்துபாத் பெரிய பணக்காரனாகி சந்தோஷமா வாழ்ந்தான்.